ஆட்டோமொபைல் சந்தையில் தொடர்ந்து பல்வேறு இன்னோவேஷனான டெக்னாலஜிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் எலக்ட்ரிக் வாகனங்கள் ஒருபுறம் மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற நிலையில் சிஎன்ஜி முறையிலான வாகனங்களை தயாரிக்க ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் உலகின் முதல் சிஎன்ஜி மோட்டார் சைக்கிளை ஏற்கனவே பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற நிலையில் உலகின் முதல் சிஎன்ஜி ஸ்கூட்டர் மாடலை டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இந்த மாடல் ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற ஜூபிடர் 125 ஸ்கூட்டரின் அடிப்படையில் தயாரிக்கப்பட உள்ளது. புதிய சிஎன்ஜி ஸ்கூட்டரில் என்ன எதிர்பார்க்கலாம், மேலும் எப்பொழுது விற்பனைக்கு வரும், எவ்வளவு விலை போன்ற முக்கிய விவரங்களை தற்பொழுது சுருக்கமாக அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். அடிப்படையில் டிவிஎஸ் மோட்டாரின் சிஎன்ஜி மாடலானது ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற ஜூபிடர் 125 ஸ்கூட்டரின் அடிப்படையில் தான் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 125 cc மற்றும் 110 cc என இரண்டிலும் அதிகப்படியான பூட் ஸ்பேஸ் கொண்ட பெட்ரோல் மாடலாக தொடர்ந்து விளங்கி வருகின்ற நிலையில் ஜூபிட்டர் மாடல் சிஎன்ஜியாக மாறும் பொழுது இந்த பூட் ஸ்பேஸ் முற்றிலுமாக குறைந்து வெறும் பூட் ஸ்பேஸ் இல்லாத மாடலாக மாறுகின்றது. பூட் ஸ்பேஸ் உள்ள பகுதியில் சிஎன்ஜி டேங்க் ஆனது பொருத்தப்படுகின்றது. 9.5 லிட்டர் கொள்ளளவு, அதாவது 1.4 கிலோகிராம் சிஎன்ஜி எரிபொருளை நிரப்பும் வகையிலான இந்த டேங்க் ஆனது கொடுக்கப்படுகின்றது. ஜூபிடர் 125 மாடலானது சிஎன்ஜியில் இயங்கும் பொழுது பெட்ரோல் மாடலை விட 0.9 HP power மற்றும் 0.9 நியூட்டன் மீட்டர் வரை டார்க் குறைவாக வெளிப்படுத்துகின்றது. அதாவது 7.2 HP power மற்றும் 9.4 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வெளிப்படுத்துகின்ற 124.8 cc single cylinder என்ஜினானது பயன்படுத்தப்படுகின்றது. தொடர்ந்து சிவிடி கியர் பாக்ஸ் ஆனது கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாடலில் சிஎன்ஜி எரிபொருள் இயங்கும் பொழுது அதிகபட்ச வேகம் மணிக்கு 80.5 கிலோமீட்டராக இருக்கும் என இந்நிறுவனம் குறிப்பிடுகின்றது. அதே நேரத்தில் மைலேஜ் பற்றி கூறுகையில் 1 கிலோ சிஎன்ஜி எரிபொருளுக்கு 84 கிலோமீட்டர் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கூடுதலாக 2 லிட்டர் பெட்ரோல் டேங்கும் கொடுக்கப்பட்டுள்ளதால் 2 லிட்டர் பெட்ரோல் மற்றும் 1.4 கிலோ சிஎன்ஜி எரிபொருள் என இரண்டும் இணைந்து அதிகபட்சமாக 226 கிலோமீட்டர் பயணிக்கலாம் என இந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. சந்தையில் தற்பொழுது விற்பனையில் உள்ள ஃப்ரீடம் 125 சிஎன்ஜி மோட்டார் சைக்கிளானது அதிகபட்சமாக 330 கிலோமீட்டர் கொடுக்கின்றது. இதில் 2 கிலோ சிஎன்ஜி மற்றும் 2 லிட்டர் பெட்ரோல் பயன்படுத்தப்படுகின்றது. எனவே ஜூபிடர் 125 மாடலானது ஸ்கூட்டர் என்பதனால் சற்று குறைவான மைலேஜை வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் உண்மையான மைலேஜ் நமக்கு ஒரு 180 முதல் 200 கிலோமீட்டர் வரை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. விற்பனைக்கு எப்பொழுது வரும் என்று டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம் தற்பொழுது வரை உறுதிப்படுத்தவில்லை. இருந்தாலும் இந்த மாடல் விற்பனைக்கு அடுத்த 3 முதல் 6 மாதங்களுக்குள் சந்தையில் எதிர்பார்க்கலாம். மேலும் வழக்கமான டிவிஎஸ் மோட்டாரின் ஜூபிட்டர் போலவே அமைந்திருப்பதனால் பெரிய அளவிலான விலையேற்றம் எதுவும் இருக்காது. அதே நேரத்தில் இதில் பூட் ஸ்பேஸ் எதுவும் இருக்காது. இந்த மாடலுக்கு விற்பனைக்கு வரும்பொழுது அநேகமாக விலை ரூபாய் 90,000 எதிர்பார்க்கப்படுகின்றது எக்ஸோரூம் பிரைஸ். கூடுதலாக சில வேரியன்ட்கள் அறிமுகம் செய்யப்பட்டால் 1 லட்சத்திற்குள் இந்த மாடல் அமையலாம். சிஎன்ஜி எரிபொருள் டேங்க் ஆனது பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தயாரிக்கப்படும் என்பதால் பாதுகாப்பானதாக அமைந்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பல்வேறு இடங்களில் சிஎன்ஜி எரிபொருள் கிடைக்கும் பொழுது இந்த மாடல் மிகவும் சவாலான விலையில் அமையும் பொழுதும் மிக நிச்சயமாக டிவிஎஸ் ஜூபிடர் 125 ஆனது அமோகமான வரவேற்பினை பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.